இந்த வீடியோ பாருங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
மிக அருமையானது ஒரு சிறப்புரை சாஸ்திரியார் மூலம் நமக்கு கிடைக்க பெற்றது. இந்த மாலை பொழுது வெளியில வந்து வான்மழை பொழியுது, இங்க தத்துவ மழை பொழிந்து கொண்டிருக்கிறதுன்னு தான் சொல்லணும். அஹ் பொதுவா எனக்கு வந்து இந்த Thatvaartha சூத்திரத்தை படிக்கும்போது ஒரு டவுட் வரும், அது ஏன் உலக வர்ணனைன்னும் போது முதல்ல எடுத்தோன்னே நரக உலகத்தை பத்தி சொல்றாங்க, நாம இருக்கிற நடு உலகத்தை பத்தி சொல்லலாம் இல்லையா, மேல் உலகமான அதாவது ரொம்ப நல்ல பாசிட்டிவ் இதை கொடுக்குற அந்த தேவ உலகத்தை பத்தி சொல்லலாம், நல்லா இருக்கே அப்படின்னு நமக்கு தோணுமே அப்படின்ட்டு ஒரு ப்ரொமோஷன் மாதிரி அதுக்கு சொல்லாம ஏன் நரக உலகத்தை பத்தி சொல்றாங்க அப்படின்னா, பொதுவா நம்ம ஒரு விஷயத்த வந்து நம்ம இது பண்றோம்னா முதல்ல தேவையில்லாத கழிப்போம். எது தேவைன்னு தேர்ந்தெடுக்கிறத விட தேவையில்லாதது எதுன்றது நம்ம ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி முதல்ல இந்த நரக உலகத்தை பத்தி சொன்னா ஐயோ தப்பி தவறி கூட அங்க போயிடக்கூடாதுன்னு நம்ம நினைப்போம் இல்லையா, அதற்காக இருக்கோ அப்படிங்கிற சாஸ்திரிஜி சொல்லும் போதுதான் தெரிஞ்சுது. அது ஒவ்வொரு இதையும் கேட்கும் போது ஆனா நம்மளும் எடுத்திருப்போம், அந்த நரக கதியிலும் இருந்து கூட வந்திருப்போம், நமக்கு தெரியல, அந்த கஷ்டத்தையும் நம்ம அனுபவித்திருப்போம். ஆனா இந்த மனித இதுலதான் வந்து நம்ம அதோடைய அந்த நரக கதியோடைய நிலைமை வந்து நம்ம முழுசா உணர முடியும், தெரிஞ்சு கொள்ள தெரிந்து கொள்ள முடியும் என்பதால இந்த இது நமக்கு பெரும் பயனாக இருக்கு. அதை அழகாக சாஸ்திரிஜி அவர்கள் நமக்கு எடுத்துரைத்து கொண்டிருக்கிறார். ரெண்டு சூத்திரத்துக்கே இவ்வளோ விஷயங்கள் அப்படின்னும் போது அந்த சூத்திரம்னா அதான ஃபார்முலா, அந்த சூத்திரத்தை பயிலும் சூத்திரத்தை வந்து நமக்கு அழகாக எடுத்துரைத்திருந்தார். அஹ் நன்றி உரையில் முதல்ல வந்து இறைவணக்கம் இந்திரா அம்மா, வந்தவாசி இந்திரா அம்மா அவர்கள் மிக அருமையாக அருகருக்கு அருமையாக புகழ்மாலை சூடி அற்புதமான ஒரு இறைவணக்கத்தை பாடி இந்த நிகழ்வை துவக்கி வைத்தார். இரண்டாவதாக வரவேற்புரை அளித்த லண்டன் திருமதி பத்மபிரியா சகோதரி சாஸ்திரியாரோடு அனைவரையும் அழகு தமிழில் அளவான சொற்களோடு மிக அருமையானதொரு வரவேற்புரை அளித்தார். சாஸ்திரிஜி அவர்கள் வந்து முதல்ல அந்த சூத்திரத்தை படிக்கும் முறை, அந்த பிரித்து அழகா படிக்கும் போதே வந்து நான் கையோட பென்சில் எடுத்து குறிச்சு வச்சுட்டு இருந்து அந்த சூத்திரத்தை எப்படி வாசிக்கணும் அப்படின்னுட்டு, அது எத்தனையோ தடவை வாசித்தாலும் அந்த அதோ மத்தியம் ஊர்தவ அப்படின்னு படிக்கும்பொழுது அது என்ன சொல்லப்படுகிறது என்பதனை அது தனித்தனியா பதம் பிரித்து அந்த சந்தத்தினை அவர் அழகாக நமக்கு எடுத்துரைத்தார். அந்த மொழி தெரிந்த தமிழ் மற்றும் அந்த வடமொழி புலமையோடு நமக்கு எடுத்துரைத்த சாஸ்திரிஜி அவர்களும் மிக்க நன்றி. முதல் சூத்திரத்துல வந்து அதுக்கு முன்னாடி ஆரம்பத்துல வந்து முதல் அத்தியாயம் இரண்டாவது அத்தியாயத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஒரு சுருக்கமா ஒரு முன்னுரை மாதிரி ஒரு சுருக்கத்தை சொல்லிட்டு மூன்றாவது அத்தியாயத்துக்குள்ள வந்தாரு. அந்த முதல் இரண்டாவது அத்தியாயத்தையும் அவர் நமக்கு அனுப்புறேன்னு சொல்லியிருக்காரு. அதற்கு மிக்க நன்றி. அதனையும் கேட்டு அதன் தொடர்ச்சியாக இதையும் நாம் அறிவோம். இந்த மூன்றாவது அத்தியாயத்துல வந்து எடுத்தவுடனே அந்த நரகத்துடைய அமைப்பு, நரக ஏழு நரக பூமியின் அமைப்பை தான் வந்து ஆஹ் ஆச்சாரியர் வந்து உமா சுவாமிகள் அவர்கள் வந்து சொல்லி சொன்னாங்க. அந்த அந்த சூத்திரத்தை மட்டும் படிச்சா நமக்கு அந்த பேர் தெரியும், அவ்வளவுதான். ஆனா அதனுடைய விளக்கத்தை மிக அருமையாக நமக்கு புரியும்படியாக எளிமையான ஒரு தமிழ் நமக்கு ஆஹ் அதாவது ஆன்லைன்ல கஷ்டம் அப்படின்னு அவர் சொன்னார். ஆனா ஆன்லைன்லயும் அதை விஷுவலைஸ் பண்ற அளவுக்கு மிக அருமையாக நமக்கு எடுத்து தெளிவாக நமக்கு விரித்து காட்டினார். அதற்கு மிக்க நன்றி சாஸ்திரிஜி அவர்களுக்கு. இந்த முதல் இரண்டு சூத்திரத்திலேயே வந்து அதோடைய அமைப்பு, அதனுடைய அளவு, அந்த வாத வளையங்கள், மூன்று வளையங்களுடைய ஆதாயத்துல, ஆகாசத்தோட ஆதாயத்துலதான் அந்த மூன்று வளையங்கள் இருக்கு. அந்த வளையத்தோட ஆதாயத்துலதான் இந்த நரக பூமிகள் ஏழு பூமிகள் இருக்கு. அந்த ஏழு பூமிகளுடைய பெயர்கள் வேறு, ஆனால் அதோடைய ஒளி வட்ட எவ்வளவு இருக்குதோ அதை பொறுத்து அதற்கான பேர் வைக்கப்பட்டுள்ளது என்பதெல்லாம் அஹ் புது தகவலாக சிலவற்றை நாங்கள் தெரிந்து கொண்டோம். அதற்கு மிக்க நன்றி. இதனை தொடர்ந்து இரண்டாவது சூத்திரத்துல வந்து, அதாவது இது கரணானுயோகம் என்றாலும் ஆஹ் இந்த கரணானுயோகத்தையும் தெளிவுற புரிந்து கொள்ளும் அளவுக்கு நமக்கு எடுத்துரைத்தார் சாஸ்திரிஜி அவர்கள். ஆஹ் அதுக்கப்புறமேட்டு அந்த கரபாகம் பங்கபாகம் அதை பத்தி இப்ப சொல்லும் பொழுது வியந்திரர்கள் ஆஹ் வந்து நம்ம வாழும் இந்த நடு உலகத்திலும் இருக்கிறார்கள் என்பதை நம்ம வந்து பொதுவா சொல்லுவோம் இல்லையா, நீ பேசும்போது கேட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அவர் சொல்லும் போது எனக்கு அதுதான் தோணுச்சு. சின்ன வயசுல சொல்லுவாங்கல்ல, நீ சொல்லிக்கிட்டே இருக்கிற பக்கத்துலதான் இருந்து கேட்டுட்டு இருக்கா ராட்சசன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்ன அந்த வார்த்தை வந்து எனக்கு அதுதான் நினைவுபடுத்தியது. நாம் இருக்கும் இந்த மத்திய உலகத்திலும் வியந்திரர்கள் இருக்கிறார்கள் என்ப தகவலும் அஹ் அறிய பெற்றோம். மிக்க நன்றிங்க சாஸ்திரிஜி. இதனை தொடர்ந்து இறுதியாக எனக்கு நன்றி உரை வழங்கும் வாய்ப்பை நல்கிய ஆசானுக்கு மிக்க நன்றி. இறுதியாக மங்கள வாழ்த்து பாட உள்ள கீர்த்தனா தேவி சகோதரிக்கும் நன்றி கூறி நான் என் நன்றியுரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, மிக்க நன்றி அனைவருக்கும். நற்காட்சி. ஜெய் ஜெனேந்திரா.
வணக்கம். நம்ம ஆதிபகவன் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்ப கமெண்ட்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும்ல.